ஹெல்ப் பண்ணுவோம்.
பத்து ரூபாய்க்கு பிரியாணி கொடுக்குறாங்க ராஜா.
ஆ இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்க வந்து இந்த மாரி இது சேவை செய்றவங்களுக்கு மாசம் ஒரு நூறு ரூபாய் அவங்கள்ட்டேருந்து நாங்க வசூல் பண்ணுவோம்.
சரி.
வசூல் பண்ணி அதை சேர்த்து சேர்த்து வச்சு இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நாங்க வந்து அதை சேல் பண்றது எங்களுக்கு
ஓ!
இல்லை, இப்போ இந்த நூறு பிரியாணி வந்து ஆயிரம் ரூபாய்க்கு தான் சேல்ஸ் ஆகும்.
ஐயா ஆயிரம் ரூபா தான் ஆகும். நாங்க ஐயாயிரத்தி ஐயாயிரத்தி சொச்ச ரூபா கொடுத்துருக்கோம்.
ஆயிரம் ரூபாயில தயார் பண்ணிடுவீங்களா? முடியாதுல்ல?
பார்த்தீங்களா? அவங்க வந்து ஒரு ட்ரஸ்ட் மாதிரி வச்சிருக்கிறாங்க.
ஆமா.
அதை சும்மா கொடுத்தா வா இல்லை இல்லை
மிச்சம் நாலாயிரத்தி ஐநூறு நீங்கள் எல்லா இதுவும் போடுறீங்க.
சாப்பாடு அறநூ அறுபது ரூபா மினி போட்டாவே.
சார், அவங்க சொல்கிறது உங்களுக்கு புரியலை. வர்றவங்க வந்து யாசகம் வாங்கி சாப்பிட்றோங்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்துடக்கூடாது.
ஆமா, ஆமா.
நம்மளும் காசு கொடுத்து வாங்கி சாப்பிடுங்கிற ஒரு நல்ல அவங்களுக்கு வந்து அந்த கெத்து வரணுங்கிறதுக்காக பத்து ரூபா
ஆ அவ்வளோதான். அதுக்காக தான்.
வாரம் வாரமா?
வாங்குறோங்கிறாங்க.
ஆ மாசத்துக்கு ரெண்டு தடவை பதினஞ்சாம் தேதி ஒரு தடவை முட்டை, முப்பதாம் தேதி ஒரு முட்டை.
ஓஹோ!
அடுத்தது பொதக்குடியில வச்சு செய்வோம்.
ஓ!
இந்த மாதிரி நம்ம ஏரியால ஒரு ஒரு இடத்துல இந்த மாதிரி இது வந்து யார்கிட்டயாச்சும் கொடுத்து தான் நாங்க சாப்பாடு
எங்கே தயார் பண்ணுறீங்க? எந்த இடத்துல தயார் பண்ணுறீங்க? அது இன்னைக்கு எங்கே தயார் பண்ணுறீங்க?
பிரியாணி செய்கிறவங்கன்ட்டு
இன்னைக்கு பொதக்குடியில தான்.
அங்கே தயார் பண்ணி எப்படி பண்ணுறீங்க?
வரலு கிடையாது அது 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 வரலு கிடையாது.
ஆமா, இல்ல நான் முட்டை தான்.
முட்டை.
பிரியாணிக்கு முட்டை வச்சு குருமா இதுதான் வரும். இப்ப தாளிச்ச சோறுக்கும் குருமாவும் சோறு தான். ஒரு ஊறுகாய்.
ஏன்னா சிக்கன் பழைய சிக்கனை கலந்துட போகிறாங்க இப்போ.
ஆஹா, சிக்கனே கிடையாது. முட்டையும் இந்த பிரியாணி குஸ்கா முட்டை.
முட்டை பிரியாணி தான் கொடுக்குறாங்க. ஆ, குஸ்கா குஸ்கா இல்லாட்டி வந்து ஓகே.
சரி, ஏன்னா முட்டையே பத்து ரூபாய் ஆயிடுச்சு இப்போ.
ஆமாண்ணா, ஆமாண்ணா,
ஆமாம் ஆமாம். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
முட்டையே பத்து ரூபாய்.
நல்லா
நன்றிங்க.
ஆமா.
ஓகே.
துவா செய்யுங்க. நீங்க முடிஞ்சா இந்த நம்பர் எடுத்துக்கங்க, ஒரு உதவி செய்யுங்க.
எங்க எங்களுக்காக நீங்கள் துவா செய்யுங்க. ஆ ஆமாம், நம்பர் வச்சுங்கப்பா.
ஆமா, ஆமா. நம்பர் எடுத்துக்கங்க. ஏதாச்சும் இருந்தா ஹெல்ப் பண்ணுங்க. எவ்வளவு பேர் ஆக்சிடென்ட் ஆகி எவ்வளவு பேர் இருக்காங்க.
ஆமாம்.
அவங்களாம் எங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க. நாங்க உங்களுக்கு உடனே ஹெல்ப் பண்ணுவோம்.
ஓ,
எங்களால முடிஞ்சது சரியா போச்சுமா.
ஒரு இல்ல இல்லை.
இதுக்கு மேக்ஸிமம் ஒரு ஆளுக்கு நூறு ரூபாய் ஒரு நாளைக்கு கொடுக்கலாம்.
எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம். ஆ
மேக்ஸிமம் ஒரு ஆளுக்கு நூறு ரூபாய் ஒரு மாசத்துக்கு நூறு ரூபாய் கொடுங்கன்னா
யார்ரா அவன்?
ஓ
அந்த மாதிரி நாங்களே எங்க சொந்தக்காரங்கள்ட்டயே நாங்களே சொல்லியே ஒரு எப்படியும் ஒரு ஒருத்தரும் வந்து ஒரு அஞ்சாயிரம் ரூபா ஆயிரம் ரூபாய் கலெக்ட் பண்ணுவோம். நாங்க மாசம் மாசம் கொடுத்து சேர்த்து வச்சு மாசம் மாசம் எங்களுக்கு பத்த மாட்டேங்குது. அவ்வளோ பேர் கேட்குறாங்க ஹெல்ப்.
ஓ,
அவங்களுக்கு வந்துச்சுன்னா கண்டிப்பா செய்வோம். இப்போ இதே பாருங்க எவ்வளோ பேர் கேட்குறாங்கன்னு இருக்குண்ணா.
ஒரு ஜி ஒரு ஜிபே இருக்கா உங்களுக்கு?
ஜிபே இந்த இந்த நம்பரே ஜிபே இருக்கு.
அண்ணா அதையா ஐநூறுரூவா போட்டு விட்ருவோம்.
ஆமாண்ணா,
ஆ ஆ.
நல்ல
போட்டு விடுங்க. நீங்க என் ஜிபேல போடுங்க, நானே போட்டு விட்டுறேன். என் ஜிபே நம்பர் சொல்றேன்.
இது வந்து நீங்கள் எங்களால் செய்ய முடியாது.
நான் இந்த சேவ் பண்ணிட்டோமா அந்த பணம் பூரா இப்போ அவங்ககிட்ட கொண்டு கொடுத்துருவேன் நான்.
ஓ,
இந்த இந்த இருக்குங்களா, இந்த பணம் பூரா அவங்கள்ட்ட கொடுத்துருவேன். இதுல ஆயிரம் ரூபா தான் இருக்கும். இந்த ஆயிரம் ரூபாயை நாங்கள் அவங்கள்ட்ட கொடுத்துருவோம். இப்போ உங்களை மாதிரி உள்ளவங்க கொடுத்தாலும் இது அதுலேயும் சேர்த்து நான் அவங்களுக்கு கொடுத்துருவேன். அடுத்த தடவை இது இன்னொருத்தவங்களுக்கு அது ஹெல்ப் ஆகும்.
அந்த நம்பரில் போடவா இல்லை இதில் போடவா?
நான் சொல்கிற நம்பருக்கு போடுங்க.
சொல்லுங்க.
தொண்ணூற்றி ஒம்பது. தேங்க்ஸ்ண்ணா.
நீங்கள் வந்து அந்த இது மாதிரி வச்சு
தொண்ணூற்றி ஒம்பது
நாற்பத்தி ரெண்டு.
நடத்துகிறீங்களா? ஆஃபீஸ் மாதிரி வச்சு நடத்துகிறீங்களா?
நாற்பத்தி ரெண்டு
ஆமாம், நான் ஆஃபீஸ் இருக்குது. போனீங்கனாலே உங்களுக்கு ஆஃபீஸ் பொதக்குடியில் இருக்கு. தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி ரெண்டு சைபர் மூணு தொண்ணூற்றி ஒன்று
ஆ சைபர் மூணு தொண்ணூற்றி ஒன்று
எண்பத்தஞ்சு.
எண்பத்தி அஞ்சு.
ஆமாண்ணா, நான் பேடிஎம் என்னோட.
ஜிபே இல்லை. பிராமண பிராமண பக்கம் தான் என் ஊர்.
Thank you sir.
ஆமாம், என் நம்பரை வச்சுங்க, வரும்போது ஃபோன் பண்ணுங்க.
Ah thank you sir. உங்கள் நம்பரே எனக்கு கொடுங்க சார்.
ஆமாம்.
Thank you sir.
ஆ தொண்ணூற்றி நாலு
இந்த இதோட இது நீங்கள் பொதக்குடியில் தொண்ணூற்றி தொண்ணூற்றி ஆ சொல்லுங்க சார்.
என் நம்பரு தொண்ணூற்றி நாலு
ஆ
அது போட்டாச்சுப்பா, பார்த்துக்க.
ஆ
ம்.
ஆ ஓகேண்ணே.
ஓகே.
தொண்ணூத்தி தொண்ணூத்தி நாலு.
தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி ரெண்டு.
நீங்க யாருண்ணா திடீர்னு
நாங்கெல்லாம் ஹெல்த் இன்ஸ்பெக்டர்.
நாங்கள் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டுமா.
ஹெல்த் இன்ஸ்பெக்டருங்களா?
ஹெல்த் இன்ஸ்பெக்டருங்க.
ஆமாம், ஹெல்த் டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்திருக்கோம்.
தெரியாம பேசியிருக்கேன் சார்.
அதுதாம்மா எங்களுக்கு பத்து ரூபாய்க்கு சாப்பாடு கொடுக்குறேன்.
ஒன்றும் இல்லை இல்லை அது
எங்களுக்கு ஒரு டவுட்டு, குவாலிட்டியாக கொடுப்பீங்களா?
அப்படிங்களா? நான் சாதாரணமான கேக்குறீங்கன்னு தெரியல.
குவாலிட்டியாக கொடுக்குறீங்களா என்னன்னு எங்களுக்கு தெரியணும்ல. அதில் ஒரு சிக்கனை கொடுப்பீங்க, பழைய சிக்கனை ஏதாச்சும் இதில் கலந்துருவாங்க.
இல்ல சார். இல்ல சார், வாங்கியே நீங்க பாத்துருக்கலாம்ல.
அதனால தான் நாங்கள் வந்தோம்.
இல்ல சார், அப்பெல்லாம் ஆக்கி சுட சுட இருக்கு
ம்
ராஜா புன ரஜ புனேசியா.
சாப்பாடு. ரஜபு நாசியா. ஆ, நிசா நிசா ரஜபு நிசா.
ஓகே ஓகே.
ம்
ஆ, அதுக்கு நாங்க ஹெல்த்தா தான் சார் கொடுக்குறோம்.
சரி சரி.
சும்மா நாங்க கொடுக்க கூடாது இல்ல. அதனால அவங்க சார் சொல்றப்பல வாங்கும்போது ஒரு இதா நடப்பாங்க.
இது வந்துமா நான் வந்து போய் யார் வசதியானாலும் யார் ஏழ்மையானாலும் பார்த்து செய்ய முடியாது.
அதுக்காக. ஆ ஆமா சார்.
நான் வந்து டியூட்டிக்கு தான் இங்கே வந்தேன். நீங்கள் செய்கிற சேவையை பார்த்தோன்னே ஒரு ஐநூறுரூவா நான் என்னுடைய பங்களிப்பாக அனுப்புகிறேன்.
ஆ சரிங்க. Thank you sir. ஆ ஏத்திக்கப்பா சார் இது. Thank you sir, thank you
ஆமாம்,
ஆமாம், நாங்கள் எதாவது உதவி செய்யணும்னா இந்த
sir. உங்க பேர் சார்?
என் பேர் தியாகராஜன்.
நம்பரில் பண்ணுவோம்.
Thank you sir. Number இருக்கு, இது வேணாலும் நீங்க விசாரிச்சுக்கீங்க.
இந்த நம்பரை சாரி ஏற்றிட்டார்ல.
ஆ ஆ.
தியாகராஜன் என் பேர்.